அந்த நாமத்தை அப்படியே எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அங்கங்கே சின்னதாக ஒரு சென்டர் இப்படி விளையாட்டாக ஆரம்பித்தது தான். ஒன்றும் பிளான் இல்லை. பகவான் அப்பப்போ அதற்கான ஒரு ஏதோ ஒரு வழி அப்படியே விடுறான். அப்படியே ஆரம்பிச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆரம்பித்தா தூத்துக்குடியில் இருக்குது, சிவகாசியில் இருக்குது, விருதுநகரில் இருக்குது, அருப்புக்கோட்டையில் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு ஊர்லேயா பெரிய குளம், மதுரை, உடுமலைப்பேட்டை, அப்புறம் தஞ்சாவூரில் இருக்குது, கோவூரில் இருக்குது. இப்படி அங்கங்கங்கே காரியாபட்டின்னு ஒரு அந்தூரில் ஒரு நாமத்வார் இருக்குது. அப்படியே கட்டி பெருசாக திருச்சியில் ஒரு நாமத்வார் இருக்குது, குடியாத்தத்தில் ஒரு நாமத்வார் இருக்குது. இப்படி அங்கெல்லாம் நாமத்வார். அப்புறம் நிறையா வாடகை கட்டடத்துலேயே விருதுநகர், அப்புறம் வந்து சாத்தூரில் இருக்குது, கோவில்பட்டியில் இருக்குது, அப்புறம் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது, அப்புறம் திருத்தணியில் இருக்குது. இப்படி எவ்வளோ நாமத்வார். இதை தவிர நாம கேந்திரான்னு சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு மணி நேரமாவது எல்லாரும் சேர்ந்து நாமா சொல்லக்கூடிய இடங்கள் தமிழ்நாட்டிலேயே 1000 மேலே இருக்குது. அதை மாதிரி கர்நாடகாவில் 100 நாமத்வார்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே வர்றதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. கேரளாவில் எர்ணாகுளத்தில் இருக்குது அந்த நாமத்வார். அதே மாதிரி அமெரிக்காவில் பல ஊர்களில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, இந்தோனேஷியா, துபாய், மஸ்கட் அங்கங்கே சத்சங்கங்கள் நடக்கிறது. அதை ஒட்டி இப்போ நம்முடைய கனடாவில் நாமத்வார் எட்மண்டன் அப்படிங்கிற ஊரில் இது மாசி மகம் விசேஷமான பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த எட்மண்டன் நாமத்வாரனுடைய திறப்பு விழா நடக்கிறது. கனடாவில் ஏற்கனவே நாமா நடந்துட்டுருக்கு. நடந்துட்டுருக்கும்போது அந்த இடத்துல இன்னும் நன்னா விஸ்தாரித்து எல்லா இடத்துலையும் நடந்து எல்லா ஜனங்களுக்கும் நாமத்வாரனுடைய உத்தேசமே இதில் வரவாளுக்கு அமைதி ஏற்படணும், சாந்தி ஏற்படணும், அவருடைய பிரார்த்தனைகள் நியாயமான பிரார்த்தனைகள் நிறைவேறணும், மேலே மேலே சத்சங்க ருச்சி ஏற்படணும், ஞான பக்தி வைராக்கியங்கள் ஏற்படணும், பகவானுக்கு பிரீத்தியாக வாழணும், பகவத் தரிசனம் ஏற்படணும், பகவானை அடையணும். இதெல்லாம் கிரமேன. அதுதான் இந்த நாமத்வார அங்கங்கங்கே இன்றைக்கி அது ஒரு சின்ன செடி மாதிரி நான் நடுறேன், அது பெரிய மரமாக விருட்சமாக ஆகி பழுத்து பல பேருக்கு அதனுடைய பிரயோஜனத்தை அடைவார்கள்.
ஸ்தாபிச்சுண்டு வரோம்.
காலங்காலமாக சூரியனும் சந்திரனும் இருக்கிற அளவுக்கு இந்த நாமத்வார் இருக்கும். எல்லோருக்கும் பல விதத்தில் பலன் தரும். அப்படி பகவான் பிரேமிக்க வரதன் இதற்கு பரிபூர்ணமான கிருப்பை பண்ணுவான். ராதே ராதே.